வணக்கம். இப்போ இது என்னோட Panadura வந்துட்டேன்.
Panadura.
இப்போ அடுத்தது
Kalutara උපර
Kalutara வந்து நான் கோல் எடுக்கிறேன். நான் beruwala வந்து நின்று தான் நான் போவேன். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
Well done, well done, well done, well done, well done, well done. Welcome to Magona.
இப்படி இப்படி இல்லை, நீங்க பரவாயில்ல, நீங்க பிடிச்சுக்கொள்ளுங்க. நீங்க போடுங்க. மக்கோ வந்து அந்த மாதிரி மக்கள் சரியா? நான் பழகுனதுக்கு நான் சிலோன்ல இப்படி ஒரு மக்களை நான் காணல. ஆனா ஒன் கிரேட் மேன் எல்லாம் அந்த மாதிரி. எனது துவா எல்லாம் எங்க மக்களுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
හරි. நீங்க நிக்கிறா பாரு. இந்த நின்று போறா beruwala.
இந்த beruwala நின்று தான் போவோம்.
நின்றா போறீங்க. சரி, நிச்சயத்துக்கு இடம் பண்ண அரேஞ்ச் பண்ணணும் அப்படியா?
இங்க நின்று முடியாதுன்னு சொன்னா காலி மாத்திரை என்ன?
ஆ. ஓ. beruwala நீங்க தங்குற இன்னைக்கு அப்ப?
மாத்திரை இங்கே தங்கி
அப்ப ரூம் ஒன்று போட்டாரு.
ரூம் ஒன்று போட்டு கொடுத்தாரு மாமா.
10 10 நாள் குளிக்க இன்றைக்கு தான் இது மூணாவது சாப்பாடு சாப்பிடணும் 10 நாளைக்கு. அது மட்டும் பிளேன் தான்.
நீங்கள் மாஷால்லான்னு உங்களோட வீடியோஸில் நாங்கள் பார்த்து நீங்கள் வந்து உங்களோட வயசுக்கும் உங்களோட திறமைக்கும் நீங்கள் மாஷால்லா புஷ் பைக்கில் போகிறது பெரிய ஒரு இது ஒன்று தான். நான் எங்கட வேலையிலே புஷ் பைக்லேயே 2 கிலோமீட்டர் போனால் கால் நோவு கை நோவுன்றாங்க. அல்ல உங்களுக்கு இந்த டேலண்ட்டை சந்திக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் செய்யணும். உங்களோட என்ன நோக்கம்?
எந்த நோக்கம் என்ன, அந்த இதுதான். நாங்கள் எல்லாரும் ஒத்த தாய் புள்ளையாட்டம் இருக்கணும். ஆனால் வளர்ற பிள்ளைகளும் என்ன போல அவங்களும் துணிச்சலாக எல்லா விளையாட்டும் பழகணும்.
எதா இருந்தாலும் தைரியம் ஒன்று இருக்கணும்.
தைரியம் ஒன்று இருக்கணும். தைரியம் இல்லாட்டி எதுக்குமே இல்லாது.
கரெக்டாக உங்களோட கோரிக்கையை வந்து மாதிரி தான் கோரிக்கை. அப்போ சரி இன்ஷா அல்லாஹ்.
இந்த யாருமே கோழையாக இருக்கக்கூடாது.
அது
பொம்பளை புள்ளையோ அடிச்சா அடிக்கணும், ஆம்பளைன்னாலும் சரிதான்.
சரி
இந்த பேச்சாட்டம் வளர்த்தா அது பேச்சதான். இந்த காடு மாடல் இந்த நான் திரியிறேன் தானே தனியே.
சரி.
ஒரு போட்டோ ஒன்று எடுங்க. கொஞ்சம் இந்தியாவில இருந்து வந்திருக்கீங்க, வரக்குள்ள புது டயரா மாத்திட்டு வந்தீங்க.
நான் கிண்ணியாவில இருந்து இது முல்லைத்தீவுக்கு வந்து, கிண்ணியாவிலேருந்து புல்முட்டை வந்து, புல்முட்டையிலேருந்து முல்லைத்தீவு வந்து, முல்லைத்தீவுலேருந்து யாழ்ப்பாணம் போய், யாழ்ப்பாணத்துலேருந்து மன்னார் வந்து, மன்னார்லேருந்து இப்படியே போய்
மலவாய்
அன்றாபுரம்,
போய் அன்றாபுரம் போய் அப்படியே
அப்படியே புத்தளம் போய், புத்தளம் இருந்து திரும்பி நீர்கொழும்பு போய், நீர்கொழும்புல இருந்து கொழும்பு போய், அங்கால beruwala, அப்படியே காலி மாத்திரை அப்படியே ஃபுல்லாக 20 நாளுக்குள்ளே வரணும்.
பெரிய வட்டயமரம். இன்றைக்கு நீங்க தொடங்கினதுல இருந்து இன்றைக்கு எத்தனை நாள் பயணம் இடத்துக்கு மாங்குளத்துக்கு வந்தீங்க?
போட்டோ அடிக்காரு.
இது வந்து வவுனியா மாங்குளம் செட்டிகுளத்துக்கு வார ரூட்ல இருக்கிறது.
5 20 தேதி வெளிக்கிட்டு நான் 20 தேதி ஃபுல்லாக மழை அங்கே உதவு கட்டு போட்டு ஓடி வந்தேன்.
20ஆம் தேதி வெளிக்கூட்டிங்க. 20ஆம் தேதி இன்றைக்கு 24ஆ?
கிண்ணியாவில மழை என்ன?
22. 5 நாள்ல நீங்க இவ்விடத்துக்கு வந்திருக்கீங்க.
இதெல்லாம் மழை இல்லை கிண்ணியாவில, நல்ல மழை.
5 நாள்ல இவ்விடத்துக்கு வந்திருக்கீங்க.
6 மைல்.
சரி, குடிங்க.
சொல்றான் 6 மைல் 72.
வயசு எத்தனைப்பா? 72.
நான் சைக்கிள் தான் ரேஸ் ஓடுறது. ஓ, அது கஞ்சியில் மேல்மலை அடிமலை கபர்கலை ரெண்டு பம்பரை துவங்க நெல்லிமலை ஆற்றுல பண்பில் அங்கே அக்கூர் நாளம்
உங்களோட ஃபேமிலியில எல்லாருக்கும் விருப்பம் தானே வாரது?
அந்த கலவாக்கலை பண்டார புத்தலை
உங்களோட ஃபேமிலியில எல்லாருக்கும் விருப்பத்தோட வந்திருக்கீங்க.
அதுதான்.
ரைட், ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சாதனை படைக்கணும், வயசு தேவையில்ல, சாதனைக்கு வயசு தேவையில்ல.
13 நாளைக்குள்ள சுத்தணும்.
அப்படி என்ன?
13 நாளைக்கு 15 நாளுக்குள்ள உலகத்தை சுத்தணும்.
இன்ஷா அல்லாஹ்.
துவா கேட்டா போதும்.
இரவையில தங்குறதெல்லாம் என்ன மாதிரி? இரவையில தங்குறதெல்லாம் பள்ளியில நின்று
தொடர்ச்சியா நீங்க சைக்கிளோட உடம்புக்கு வருத்தங்கள்
உங்களையும் தூக்கி நான் வச்சுட்டு கொண்டு போக பள்ளி.
கொப்பையன் வருது வீடியோ.
இன்னும் அவ்வளவுக்கு உடம்பு நல்ல ஃபிட்டாக இருக்கு.
அவர்.
தொடர்ச்சியா நீங்க உங்க சைக்கிள் ரேஸ் ஓடுறது தான் உங்களுடைய இது.
வருத்தம் இல்லாம.
இதான் அவர்.